ஏய் யமுனா, நீ சந்தோஷமா இருக்கியோ இல்லையோ, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்டி. உன்னை இப்போ இப்படி பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா யமுனா, நிவி சொல்றது கரெக்ட் தான். நாங்க உன்னை இப்படி பார்ப்போம்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா உண்மையா உன்னை இப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாண்ணா, இது எல்லாத்துக்குமே காரணம் ஷாம். அவர் மட்டும் தானே. அவர் மட்டும் என் லைஃப்ல வரலனா நான் இப்போ எங்க எப்படி இருப்பேன், ஏன் உயிரோட இருப்பேனான்னு கூட தெரியாதுல்ல. ஏய் லூஸ் அடி நீனு, நீ இப்ப சந்தோஷமா இருக்க நேரத்துல எதுக்குடி நீ அதெல்லாம் பத்தி தான் பேசிட்டு இருக்க?
அடி, நீ தான் அதை அவகிட்ட ஆரம்பிச்சு வச்சதே. அவ சந்தோஷமா தான் இருந்தாலே அவகிட்ட நீ தான் பழச பத்தி பேசி நீ இப்ப அவ்வளவு ஃபீல் பண்ண வச்சுட்ட.
நானா?
<laughs> நிவிமா, நீங்களே தான். எங்க யமுனா அண்ணி ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா தான் இருந்தாங்க. நீங்க தான் பின்னாடி போனதை பத்தி பேசி நீ இப்ப எங்க அண்ணியை ஃபீல் பண்ண வச்சுட்டீங்க.
ஓ ஆமால ராகுலனா உங்களுக்கு யமுனா அண்ணி இல்ல இப்ப. ராகுலனா நீங்க அப்படிலாம் ஒண்ணும் கூப்பிட வேணாம், நீங்க எப்ப போல யமுனானே கூப்பிடுங்க. ஐயோ யமுனா மேடம், அது ரொம்ப தப்பு மேடம். ராகுல் அண்ணாக்கு இப்ப நீங்க அண்ணி, ஏன்னா ஷாம் அண்ணாவை நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க. சோ ராகுல் அண்ணாக்கு இப்ப நீங்க அண்ணி. எருமை வேணாண்டி, அமைதியா இரு, என்ன ஓட்டுறதே பொழப்பா வச்சுக்காத. ஆமா நம்ம வரைக்கும் பேசிட்டு இருக்கோம், இந்த போன மலர் இன்னும் ஆளே காணேமடி. அத சொல்லு, ஒரு தண்ணி கொண்டு வரேன்னு போனா இவ்வளவு நேரம் என்ன பண்றான்னு தெரியலையே.
அதானே, ஏன் பியூட்டி ஆளே காணுமே? ஒருவேளை தண்ணி எடுத்துட்டு வர இடத்துலயே தங்கிட்டாலோ?
ராகுல் அண்ணா என்ன மலர் இங்க இல்லைன்னு நீங்களும் சேர்ந்து அவளை ஓட்டுறீங்களோ? வரட்டும், வந்ததும் நான் போட்டு கொடுக்கறேனா இல்லையான்னு பாருங்க.
<laughs> ஏன் மலர்லாம் எனக்கு எதுவும் சொல்ல மாட்டா. She is a cutie pie, அதனால அவ எதுவுமே சொல்ல மாட்டா.
ஓ பரவ, பரவாயில்ல பரவாயில்ல, எங்க மலர் உண்மையாவே கியூட்டி தான்.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
அப்போ நரேன் நானு சொல்லுங்க நரேன், நானும் கியூட்டி பை தானே?
நீ ஏமா? ஆமா ஆமா, என் நிவி செல்லம் கூட கியூட்டி பை தான். நீ ஏன் கியூட்டி தாம்மா.
கேட்டுக்கடி, நானும் தான். ஐயா லூசு, இதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, கேட்காம வரணும். இதோ இப்ப ராகுல் என்ன சொன்னார் பாரு, அந்த மாதிரி. ஆனா நீ இப்ப நிறைய நினைக்கிட்ட கேட்டெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஐயோ யமுனா, ஏமா உன்னை பார்க்க வந்தது ஒரு குத்தமா? உனக்கு விஷ் பண்ண வந்தது ஒரு குத்தமா? எதுக்குமா எங்க லைஃப்ல கும்மி அடிக்கிற?
நிறைய நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா அவ பொறாமையில சொல்றான்னு எனக்கு தெரியும். அதனால நான் கண்டிப்பா உங்களை எதுவும் கேட்க மாட்டேன், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
அப்பாடா, என் செல்ல குட்டி நீ தான் நல்ல பொண்ணு.
யமுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கியோ? இரு இரு, அணைய போற விளக்கு தான் பிரகாசமா எரியும்னுவாங்க. அந்த மாதிரி நீ சீக்கிரத்துல அணைய போறடி. அதனாலதான் இப்ப பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்க. நான் கூட உன்னை அணைக்கணுமான்னு யோசிச்சேன். ஆனா இனிமேலும் உன்னை விட்டு வச்சா எனக்கு வாழ்க்கை இருக்காது. உன்னை அணைச்சேதான் ஆகணும். அணைச்சிடுறேன்டி. உன் சித்தி உன்னை எப்ப அணைக்கணும்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் இப்ப அதுக்கு தாண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். அது சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு கங்க்ராட்ஸ் பண்றாங்களோ? ம், விஷ் பண்ண வந்தவங்களே உன்னை கேள்வி கேட்க வைக்கிறேன்டி. நீரு இந்த ஷைலு என்ன பண்றேன்னு பாருடி. ஏ எருமைங்களா, நான் வரத்துக்குள்ள சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் கையை வைக்க கூடாது, பாத்துக்கங்க. இங்க பாருங்கடி, கையை கிய வச்சிங்க மவளை நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். யமுனா, உனக்கு யமுனா உன் ஃப்ரெண்டு மலரையே திருப்பி விடுறேன்டி. இதுதான் நம்ம கேமோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நான் கேம் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீ ஆடுடி. மலர், அட ஷைலு அக்கா, இருங்க வரேன். அக்கா எப்படி இருக்கீங்க? என்ன ஷாம் அம்மா வீட்லயே இருக்கீங்க? எங்க வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்கிறீங்க, வந்துட்டு போலாம்ல. அதுக்கு என்ன மலர், தாராளமா வரேன். நான் வராமலா? இனி அடிக்கடி வருவேன். மலர், ஆமா நீ என்ன திடீர்னு ஆஃபீஸ்க்கு? அக்கா உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என் ஃப்ரெண்டு யமுனா இருக்கால, அதான் ஷாம் அம்மா கல்யாணம் பண்ணிக்க போறாங்களே, அவ இந்த ஆஃபீஸ்க்கு எம்டி ஆயிட்டா. அதான் நாங்கெல்லாம் அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு வந்திருக்கோம். எனக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அட ஆமா, யமுனா எம்டி ஆயிட்டால. ஓ, அவளுக்கு விஷ் பண்றதுக்காக தான் வந்திருக்கீங்களோ? ம், சூப்பர் மலர். ஆனா மலர், உன்னை எனக்கு பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? என்னையா? என்ன பார்க்கும்போது ஏன்க்கா பெருமையா இருக்கு? எனக்கு புரியலையே. சீரியஸா மலர், நீ எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? Really you are great Malar. அக்கா என்ன சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? நான் கிரேட்ன்றீங்க, பெரிய ஆளுன்றீங்க, எனக்கு புரியலக்கா. எதுக்கு இப்படி எல்லாம் சொல்றீங்க? அட மக்கே, உனக்கு புரியலையா? ம், அது சரி. ஆமா, நீயும் சரி யமுனாவும் சரி ஒரு ஃபேமிலிக்கு மருமகளா போக போறீங்க. ஆனா நேத்து வந்த யமுனாக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நீ சின்ன வயசுல இருந்தே எங்களோட ரிலேட்டிவ். ஆனா உனக்கு கொடுக்கலல, அதை நினைச்சு நீ பெருசா ஃபீலே பண்ணல. இதெல்லாம் பார்க்கும்போது நீ எவ்வளவு கிரேட் தானே? அது அது வந்துக்கா. என்ன மலர், நான் சொன்னது கரெக்ட் தானே? உன் முகத்துல கொஞ்சம் கூட ஒரு ஈகோவே இல்ல பாரு. உன் ஃப்ரெண்ட் யமுனா அவ நேத்து வந்தவ, அவள எம்டி ஆக்கியிருக்காங்க. ஆனா உனக்கு ஒரு சின்ன போஸ்டிங் கூட கொடுக்கல. அட போஸ்டிங் தூக்கி போடு. இந்த ஆபீஸ் பக்கம் நீ இது வரைக்கும் வந்திருக்கியா? வந்ததே கிடையாது. சரிம்மா, உனக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல. இது வரைக்கும் ராகுலையாவது கூப்பிட்டு, நீங்களாம் டிகிரி முடிச்சிட்டீங்க, ராகுல கூப்பிட்டு நீ இந்த போஸ்டிங்ல இருடா, நீ இதை பண்ணுடான்னு ஷாம் சொல்லல. இதெல்லாம் நினைச்சு நீ கொஞ்சம் கூட வருத்தம் கூட பண்ணல பாரு. இப்ப சொல்லு, நீ உண்மையாவே கிரேட் தானே? நான் சொன்னது கரெக்ட் தானே?
இல்ல மலர், நான் பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க. உன்னோட மௌனத்துக்கு என்ன அர்த்தம் நான் எடுத்துக்கிறது? பரவாயில்ல, ஆனாலும் நீ ரொம்ப கிரேட் தான். எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தும் எவ்வளவு சைலண்டா பெருந்தன்மையா மௌனமா இருக்க. கிரேட் மலர் நீனு. ஷைலு அக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன். இல்ல மலர், போறேன்னு சொல்றீங்க, எங்க? யமுனா கேபின்கா இல்ல உங்க வீட்டுக்கா? அக்கா, நான் ராகுல கூப்பிடணும், நான் போறேன். ஆ போ மலர், போ போ. நீ வேற இப்ப வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. அது சரி, உனக்கு வேற எந்த வேலையும் இல்லைல்ல? எதனா வேலை இருந்தாவது நீ ஒர்க் பார்க்கலாம், உனக்கு தான் எந்த வேலையும் இல்லையே. உனக்கு ஒர்க் பார்க்குற அளவுக்கு இவங்க யாரும் உனக்கு கொடுக்கலல்ல. ஓகே ஓகே, நீ போ. ஷைலு அக்கா, இல்ல ஆன்ட்டி அங்கிளும் என்ன எந்த வேலைக்கு போக வேணாம்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் வீட்டில் இருக்கேன். கரெக்டாக மலர் நீ சொல்றது. ஆமா, இந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் யாரும் வெளியில போய் வேலை செய்ய மாட்டாங்க. இன்னும் நீயே பாக்குறீங்க, யமுனா என்ன இப்ப வெளியில போய் வேலை செய்யலாம்? யமுனா இப்ப ரோஃபஸ்க்கு எம்டி, ஏஜி கன்ஸ்ட்ரக்ஷனோட எம்டி. பட் நீனு ஏன் ஆன்ட்டி கூட, கீதா ஆன்ட்டி கூட இவ்வளோ நாளா இங்க எம்டியா தான் இருந்தாங்க. இப்பதான் ஆன்ட்டி வந்து யமுனாக்கு தன்னோட போஸ்டிங்கை விட்டு கொடுத்துட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா மலர் உனக்கு? யமுனாக்கு போஸ்டிங் மட்டும் கொடுக்கல, யமுனாக்கு ஷாமோட சொத்துல பாதிய யமுனா பேர்ல எழுதி வச்சிருக்காங்க. நேற்று வந்தவளுக்காக எவ்வளவு சொத்துல பாதி, எம்டி போஸ்டிங், மரியாதை, பாசம் எல்லாமே பலப்படுதுல்ல. ஆனா என்ன பிரயோஜனம் மலர், நீ சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டையும் ஆஃபீஸையும் இவங்களையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்த. நீ உங்க அப்பா அவரு அங்கிளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். பட் என்ன யூஸ் சொல்லு, உங்களுக்குன்னு என்ன பண்ணிருக்காங்க? சரி, இவ்வளவும் பண்ணலனாலும் நீ பாத்துக்க எவ்வளவு பெருந்தன்மையா அங்கிள் ஆன்ட்டி நீங்க மூணு பேரும் எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கீங்க. அட்லீஸ்ட் இதுக்காகவாது உனக்கும் ஏதாவது போஸ்டிங் கொடுத்துருக்கான். இந்த அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் லைக் ஐ கண்டென்ட் இல்ல ஸ்டெனோ அந்த மாதிரி ஏதாவது போஸ்டிங் கொடுத்துருக்கான் இல்லையா மலர்? ஆனாப்பா உன்ன மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது மலர். எனக்கெல்லாம் ரொம்ப கோவம் வரும் பாத்துக்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கெல்லாம் டென்ஷன் ஆகும். நான் மட்டும் உன் இடத்துல இருந்தேன்னு வச்சுக்கேன். இல்லக்கா, யமுனா என்னோட ஃப்ரெண்டு. என்ன மலர், என்ன பேசுற நீனு? ஃப்ரெண்டாவே இருந்துட்டு போகட்டும். ஆனா ஃபேமிலி வரும்போது ஃப்ரெண்டு வேற ஃபேமிலி வேற. உன் இடத்துல நான் இருந்தேனா கண்டிப்பா சொல்றேன், எனக்கான மரியாதையை கண்டிப்பா கேட்டு வாங்குவேன். கேட்டு கிடைக்கலனா உரிமையா போராடுவேன், போராடியாவது வாங்குவேன். ராகுலை விட்டு எனக்காக என்னென்ன வேணுங்கிறத கேட்க வைப்பேன். இல்லையா ராகுல் கேட்கலனாலும் நானே ஸ்ட்ரைட்டா இறங்கி கேட்பேன். யமுனாக்கு ஒரு மாதிரி என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க, இந்த மாதிரியான தாட்ஸ் வச்சுக்காதீங்கன்னு நான் நல்லாவே கேட்பேன். எனக்கு மட்டும் இல்ல, ராகுலுக்கும் சேர்த்து வாங்குவேன். நான் உன் இடத்துல இருந்தா எனக்கான மரியாதையும் ராகுலுக்கான மரியாதையும் கண்டிப்பா கேட்டு வாங்குவேன். ஏன்னா ராகுலுக்கும் இதுல எல்லா உரிமையும் இருக்கு, எல்லா பங்கும் இருக்கு. ஆனா என்ன, ஷாம் ராகுலை ஏமாத்திட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலப்பா, ஏன்னா பாக்குற என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது.
அங்கிள் ஆண்டி மட்டும் என்ன, அவங்களும் நினைச்சா ராகுலுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கலாம். ராகுல் தான் முடிச்சிட்டாங்க, டிகிரியை முடிச்சிட்டு இப்ப வீட்டை சும்மா தான் இருக்காரு. கண்டிப்பா கூப்பிட்டு, ராகுல் நீ இந்த போஸ்டிங்ல இரு, மலருக்கு இந்த போஸ்டிங்க கொடுக்குறேன், இல்லையா நீ இரு, மலர் வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீயாவது ஆபீஸ்க்கு வா, உனக்கு நான் இந்த போஸ்டிங்கை தரேன்னு கண்டிப்பா ஷாம் கூப்பிட்டு இந்த வார்த்தையை சொல்லியிருக்கணும். இல்லையா அங்கிள் ஆண்டியாவது சொல்லியிருக்கணும். பட் யாருமே இதை சொல்லல. ஆனா நேத்து வந்த யமுனாக்கு போஸ்டிங், சொத்துல பாதி, மரியாதை எல்லாம் எப்படி இருக்கு? அப்பப்பா இதெல்லாம் பாக்குற எனக்கு உன் இடத்துல நான் இருந்தேனா கண்டிப்பா ஈகோ கிளாஷ் ஆகும். ஆனா உனக்கு பாரு, அந்த மாதிரி எதுவுமே ஆகல. மலர், மலர், அக்கா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் என் வேலையை பார்க்கறேன். நான் உனக்கு சும்மா இல்லை, எனக்கான வேலையை நான் இப்ப தேட போறேன். தேடிக்கிட்டு அந்த வேலையை நான் பார்க்க போறேன். நான் இனி சும்மா இருக்க போறது கிடையாது. போ மலர், போ, போ. போய் உன் வேலையை பாரு மலர், போ. யமுனா இது உன்னை தண்ணி கொண்டு வர சொன்னாலே பாரு, உங்க ஆஃபீஸ்ல எவ்வளவு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஆனா உன்னை போய் தண்ணி கொண்டு வர சொல்லியிருக்கா. சரி சரி பாத்துக்க, எல்லாருக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். உனக்கும் தான் மலர், பார்த்து நடந்துக்க. என்னடா அக்கா இப்படி சொல்றேன்னு நினைக்காத, உன்னை பார்க்கற எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்காக தான் இப்படி சொன்னமா. ஓகே ஓகே நீ போ. யமுனா தண்ணி கேட்டா பாரு, தண்ணி கொண்டு போய் கொடு. சரி மலர் நீ போ, நீ போய் உன் வேலைகளை பார்க்க ஆரம்பி. இனிமேதான் உனக்கான வேலைகள் நிறைய இருக்கு. போ மலர் போ, உன் செல்ஃப் ரெஸ்பெக்ட காப்பாத்திக்க போமா. இப்பதானே பத்த வச்சிருக்கேன், இனிமேதான் புகைய ஆரம்பிக்கும். நான் எதிர்பார்க்கறது கண்டிப்பா நடக்கும். மலர் நீ நடத்துவ, நடத்தி காட்டுவ. என் இடத்துல யமுனாவைய வச்சு பாக்குறேன். இந்த குடும்பமே சேர்ந்து அவளை விரட்டணும், ஓட ஓட விரட்டி அடிக்கணும். அந்த இடத்துல நான் இருப்பேன். அட மலர் மேடம் வந்துட்டாங்களே. எருமை தண்ணி கொண்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் ஆடி? அதானே என்னடி பண்ண, ஒரு தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம்? அது கூட எடுத்துட்டு வரல பாடி, கையில எதுவுமே இல்ல அவ கையில. அட பாக்கி, உனக்கு ஒரு வேலை தானடி சொன்னோம், அந்த ஒரு வேலையை ஒழுங்கா செய்யாம வந்து நிக்கிறேன். ஏய் தண்ணி எங்கடி? எருமை கேட்டுட்டே இருந்தாக்கா எப்படி முழிச்சிட்டு இருக்கா பாரு. தண்ணி எங்கடி?
மலர், எல்லாரும் ஒண்ணுதான் கேட்டுட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் எடுத்தாலும் சொன்னீங்க, என்னாச்சு?
அது எடுத்துட்டு வரல, தண்ணி அங்க எங்க இருக்குன்னு தெரியல, அதான் நான் எடுத்துட்டு வரல. அடி எருமை, ஒரு வாட்டர் பாட்டில் தானடி கொண்டு வர சொன்னோம், அதையே கொண்டு வராம வந்து நின்னுட்டு இருக்கேன். இந்த வேலையே ஒழுங்கா செய்யலையே, உனக்கெல்லாம் வேற ஏதாவது வேலை கொடுத்தா நீ எப்படி செய்வ? பண்ணி.
நிவி விடுடி, அவளுக்கு இங்க எங்க இருக்குன்னு தெரியல போல இருக்கு. நான் தான் போகும்போதே சொன்னேன், வேணாண்டி நான் வேற யாராவது விட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்றேன். ஆஹா கேட்டாலா இவ குதிச்சுக்கிட்டு ஓடுனா. இப்ப பாரு எருமை, இவளால நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். எங்கேயாவது கேட்டுட்டே இருக்குமே, வாயை திறக்கிறாளா பாரு. கல்லொலி மங்கி ஒரு வேலைக்கும் வேலைக்காக மாட்டா இவ. மூஞ்ச பாரு.
ஏ மலர், உன்னதான் மாத்தி மாத்தி உன் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் பாராட்டிட்டு இருக்காங்க, நீ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்க. ஒருவேளை மலர் பாராட்டுனதுல மயங்கிட்டாலோ? டேய் ராகுல், தட்டிப்பாரு, மலர் மயக்கத்துல இருக்காளான்னு. ஏய் லூசு, உன்னை பத்தி தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கோம், அமைதியா நின்னுட்டு இருக்க. என்னடி திடீர்னு ஸ்டாச்சு ஆயிட்டியா என்ன? மலர்.
ம் ஆமா, நான் சிலையா தான் ஆயிட்டேன். அதான் ராகுல் வீட்டுக்கு போலாமா? ஏய் மலர், என்னடி என்னாச்சு? எதுக்கு இப்ப வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? என்னடி?
மலர்மா என்னாச்சு? நம்ம இன்னைக்கு முழுக்க இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு தானே வந்தோம். இங்க பாரு, நானே சொன்னேன் சீக்கிரம் கிளம்பிடலான்னு, நீ தானே வேணாம்னு சொன்ன. இப்ப என்ன நம்ம வீட்டுக்கு போலான்னு கேக்குறேன்?
ம் ஆமா, அப்ப சொன்னேன். ஆனா இப்ப எனக்கு வீட்டுக்கு போகணும்னு தோணுது. ராகுல் ப்ளீஸ் போலாமே. ஏ மலர், என்னடி நான் சொன்னதுல எதுவும் கோச்சிக்கிட்டியா? மலர் என்னாச்சு உனக்கு? நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டோமா? அதுல நீ கோச்சிக்கிட்டியாடி? ஏய் நம்ம எப்பவும் பேசுறது தானே, அப்படிதானே பேசணும். நீ ஏதாவது தப்பா எடுத்துக்கிட்டியாடி?
மலர், உன்னதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு நீ இவ்வளவு அமைதியா இருக்க? என்ன ஆச்சு? தண்ணி தானே கொண்டு வர போனேன், ஏன் ஒரு மாதிரி இருக்க?
எனக்கு எதுவும் ஆகல, எனக்கு தலை வலிக்குது, அதான் வீட்டுக்கு போலான்னு சொன்னேன். ப்ளீஸ் போலாமே ராகுல். என்னடி மலர் தலை வலிக்குதா? ஏய் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போலாமா? இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். ராகுல் ப்ளீஸ் போலாமே.
மலர் என்னம்மா என்னாச்சு உனக்கு? ஓ, இவங்க ஏதாவது தப்பா பேசிட்டாங்களா? இல்லை நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டோமா? நீ ஏதாவது மைண்ட் அப்செட்ல இருக்கியா?
சே சே அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. வீட்டுக்கு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு தோணுது. தலைவலியாக இருக்கு இல்லையா, அதான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா மேபி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், அதனால தான். மற்றபடி எதுவும் இல்லை. யமுனா நாங்கள் கிளம்புறோம். என்ன நிவி நாங்கள் கிளம்புறோம். ஏய் மலர், இங்கேயே ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்கு, டேப்லெட்லாம் இருக்கு, நான் கொண்டு வர சொல்லட்டுமா? டேப்லெட் என்ன போட்டு பார்க்குறியா? உள்ள ரெஸ்ட் ரூமும் இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயேண்டி. <laughs> ம் ஆமாம் ஆமாம், இங்கே எல்லாமே இருக்குன்னு உனக்கு தான் தெரியுது, எனக்கு எதுவும் தெரியல. இல்லை யமுனா பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே இருந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கு.
சரி வா கிளம்புவோம். இரு, நான் போயிட்டு அண்ணா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம், நீங்கள் ஏன் சொல்லணும்? யமுனா கிட்ட சொல்லிட்டு வாங்க, யமுனா போய் சொல்லுவா. இப்போ ஷாம் மாமாக்கு யமுனா தானே எல்லாமே, யமுனா சொன்னா கண்டிப்பா ஷாம் மாமா கேட்டுப்பாங்க. என்ன யமுனா சரிதானே? மலர் ஏன் ஒரு மாதிரி பேசுற? இல்லையே கரெக்டாக தானே பேசுற, அப்படிதானே? அதானே உண்மை. ஷாம் மாமா இப்போ நீ என்ன சொல்றியோ அதானே கேட்பாங்க, அப்படிதானே இப்ப நடந்துட்டு இருக்கு. ராகுல் கிளம்பலாம். ராகுல் நான் வெளியில வெயிட் பண்றேன், சீக்கிரம் வாங்க.
ஏய், நீங்களாம் தப்பா எடுத்துக்காதீங்க. அவ அப்படிதான், தலைவலி வந்துருச்சுன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவா. அதான் இப்படி பிஹேவ் பண்றான்னு நினைக்கிறேன். நீங்க வேணா பாருங்களேன், கொஞ்ச நேரத்தில் அவளே உங்களுக்கு கால் பண்ணுவா. சாரி நான் இந்த மாதிரி பேசிட்டேன்னுட்டு அவளே கால் பண்ணுவா. மலர் யாரும் தப்பா நினைக்காதீங்க, அவ இப்படிலாம் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். சரி, நானும் கிளம்புறேன். அவ வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கான். யமுனா அண்ணா கிட்ட சொல்லிடு, நான் அப்புறமா அண்ணாக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். டேய் மச்சி, நீ போ. யமுனா ஏதோ மூட் அப்செட்ல இருக்கான்னு நினைக்கிறேன். போய் என்னன்னு கேட்டு அவ மைண்டை சேஞ்ச் பண்ணு. போ, நாங்களாம் யாரும் எதுவும் தப்பாலாம் நினைக்க மாட்டோம். நீ கிளம்பு.
ம் ஆமாண்ணா, அவ என்னமோ அப்செட்ல இருக்கான்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க ப்ளீஸ். போய் பேசுங்க அவகிட்ட. என்னன்னு மட்டும் கேட்டு எங்களுக்கு உடனே கால் பண்ணுங்க. ஆமா, மலர் இப்படிலாம் பேசி நாங்கள் பார்த்ததே கிடையாது. இப்போ அவ இப்படி பேசிட்டு போறான்னா என்னமோ அவ மனசுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஏய், நீங்களும் ஃபீல் பண்ற மாதிரிலாம் எதுவும் இருக்காதுப்பா. சரி, நான் போறேன். நான் போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு கால் பண்றேன் கண்டிப்பா. ஓகேவா? நீங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. யமுனா இங்க பாரு, இதெல்லாம் ஃபீல் பண்ற டைம் கிடையாது. நீ ஜாலியாக என்ஜாய் பண்ற டைம். நிவி, நரேன் பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன். நான் கிளம்புறேன்டா.
நரேன், நீங்க மலரை நோட் பண்ணீங்களா?
ம், நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது நிவிமா. நானும் மலரை நல்லாவே கவனிச்சேன். மலர் ஏதோ கோவமா இருந்த மாதிரி தான் இருந்தது.
ம் ஆமா நரேன், மலர் என்னமோ வித்தியாசமா பிஹேவ் பண்ணா. அவ இந்த மாதிரிலாம் பேசுற ஆளே கிடையாது. அவ என்ன சோகமா இருந்தாலும் எங்ககிட்ட இருக்கும்போது நல்லா ஜாலியா தான் பேசுவா. ஆனா இன்னைக்கு ஏன் அவ என்கிட்டயும் யமுனா கிட்டயும் அப்படி நடந்துக்கிட்டானே தெரியல.
இல்லை நிவிமா, மலருக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. யமுனா மேலதான் அவ கோவம்னு நினைக்கிறேன். மலர் பார்த்த பார்வையாகட்டும், பேசின பேச்சாகட்டும், யமுனா மேலதான் அவ கோவத்துல இருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இதை அங்கே சொன்னா கண்டிப்பா யமுனா ஃபீல் பண்ணுவான்னு தான் நான் எதுவும் சொல்லிக்கல. மலருக்கு ஏதோ ஒரு வகையில யமுனா மேல கோவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நரேன், என்ன சொல்றீங்க? மலருக்கு யமுனா மேல கோவமா? சேச்சே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லையே. எதனால அவளுக்கு அவ மேல கோவம் வரப்போகுது? ரீசனே இல்லாம ஒருத்தங்க மேல ஒருத்தவங்க கோவப்பட முடியுமா? அப்படின்னு எதுவும் இருக்காது நரேன். உங்க கெஸிங் தப்பா இருக்கும்னு எனக்கு தோணுது.
நிவிமா, என் கெஸிங் தப்பா இருந்தா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா நான் அடிச்சு சொல்றேன், மலருக்கு யமுனா மேலதான் ஏதோ ஒரு வகையில கோவம். அது என்னன்னு தெரியல. சரி விடு, நம்ம எதுவும் பேசி எதுவும் பண்ண முடியாது. ராகுல் கிட்ட பேச சொல்லுவோம். ராகுலை விட்டு மலர்கிட்ட என்ன என்ன ப்ராப்ளம்னு கேட்க சொல்லுவோம்.
ம் ஆமாங்க, நீங்க சொல்றதுதான் சரியான வழி. ராகுல் அண்ணாவால மட்டும்தான் மலரோட ப்ராப்ளம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். முதல் வேலையை அதை பண்ண சொல்லணும். ஆமா, ராகுல் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்களா?
ஆமாம்மா, அவன் பண்ணானோ இல்லையோ நானே பண்ணிட்டேன். ஏன்னா மலரோட ஆக்டிவிட்டிஸ் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இல்லையா, அதனால நானே பண்ணி கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னான்னா, வீட்டுக்கு போனதுலேருந்து மலர் யார்கிட்டையும் எதுவுமே பேசவே இல்லையாமா. ரூம்குள்ளே போய் டோரை லாக் பண்ணது தானா, இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை. எல்லாரும் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் வரலன்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன ஆச்சுன்னு தெரியல, மறுபடியும் கால் பண்ணி பார்க்கணும்.
என்ன நரேன் இது? இப்பதான் யமுனா சந்தோஷமா இருக்காளேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டான், அதுக்குள்ள இன்னொரு ப்ராப்ளமா? மலரால யமுனாக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ?
எனக்கும் அந்த டவுட் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலிக்கு தானே போக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு மலருக்கு யமுனா மேல ஏதாவது ஈகோ கிளாஷ் ஆயிருக்குமோ?
தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு, காதல் போதை தந்த கள். என் மனசுல அடி ஒன்ன நினைச்சதுனால இன்று வரையில் வேற பெண்ண நினைக்கல நானே.
பிறந்தேன் உனக்காக மண் மேலே, ஓ உருவம் வரைஞ்சேனே கண் மேலே.
என்ன வந்ததுல இருந்து இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு மேடம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்களா, கூடுதல் அழகா வேற இருக்கீங்களா, அதான் வச்சுக்கணும் வாங்காம செட் அடிச்சிட்டு இருக்கேன்டி.
ம், அடிப்பீங்க அடிப்பீங்க, நேரம் ஆகுது, என்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விடுங்க.
அதான் யோசிக்கிறேன், அங்க போகணுமா இல்ல நம்ம வீட்டுக்கு போலாமான்னு.
ஆஹா, நீங்க சரியில்லை, என்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விடுங்க. இல்லையா எனக்கு ஆட்டோவாவது பிடிச்சி விடுங்க, நான் கிளம்புறேன்.